Hi all, welcome to SK Innovations. 30 days healthy snacks சீரீஸில் இன்றைக்கி டே 20ல் இருக்கும். இன்றைக்கி aval யூஸ் பண்ணி laddu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு ஒயிட்டில் இருக்கக்கூடிய மெலிசாக கிடைக்கும் பார்த்திங்களா, அந்த அவலை நல்லா சலித்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன். நெய் எண்ணெய் எதுவுமே விடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கிறேன். நல்லா கிறிஸ்பியானதும் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் எண்ணெய் நெய்லாம் எதுவும் சேர்க்காம ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கலாம். தேங்காய் துருவல் இந்த மாதிரி தனித்தனியாக வரணும், இது கரெக்டான டெக்ஸ்சர். அடுத்து தேங்காய் துருவலையும் எடுத்து வச்சுட்டு அரை கப் அளவுக்கு வெல்லம், 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த டைமில் ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அவலோட 2-3 ஏலக்காய் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அடுத்து வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிடுச்சு. அதை வடிகட்டி திரும்பவும் அதே பேனில் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதோட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய aval, தேங்காய் இது ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையும் பொடிச்சு இதோடு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி எல்லாமே வறுத்ததுனால ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடுச்சு. 5 நிமிஷம் ஆகியிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கிறேன். அடுத்து இதை நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட aval urundai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லாட்டி வீட்டில் கூட ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி தொடர்ந்து ஹெல்த்தியான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.